எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. பூனாச்சியை காணோன்னு சொல்லி கேட்டிங்களா? பார்த்தீங்களா, எப்பவும் போல கதவை திறக்கும் போது வாசல்ல தான் நின்றுட்டு இருக்கான். டேய் வாடா வாடா, சரி வா. காலையில் எந்திரிச்சா கதவை திறந்தா முதல்ல அவருக்கு வந்து போனி பண்ணிட்டு தான் நம்ம வேற வேலையை பார்க்கணும். சரி வா வா. என்ன பசியோ தெரியல, கப்பு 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 கப்புன்னு சாப்பிட்றாரு. பால் சாதம் தான் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவாடு கலந்து வைப்பேன். இன்னைக்கு கருவாடு கலந்து வைக்கல, அப்படியே சாப்பிட்றாரு. ஏதோ காட்டுக்குள்ளார, எங்கள் காட்டுக்குள்ளாரே இருக்கிறதுனால அப்படியே தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. இல்லை வெளியில் கேட்டை விட்டு வெளியில் போயிருந்தாரு இந்நேரம் வந்து மர்க்கையா ஆயிருப்பாரு. ஏண்டா புண்ணாச்சி, வேற இங்கே யார் வந்தாலும் கத்தி கேட்கறது இல்லைங்க சாப்பாடு. நான் வெளியில் வந்து என் சவுண்டு கேட்டால் மட்டும்தான் கேட்கும் சாப்பாடு. யாரும் இல்லை, நீ சாப்பிடு. எங்கடா போற? ஏண்டா டேய், எல்லாம் காக்கா தின்ட்டு போயிரும். நீ வச்சுட்டு போனீனாக்கா. வா புணர்ச்சி, காக்கா சாப்பிட்டு போயிரும் வா. குக்கி எப்பவுமே வந்து இந்த மாதிரி பைப்பை திறந்து விட்டா தண்ணி அதில் குடிக்கிறதுல ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவா. அதான் நான் தண்ணி திறந்து விட்டேன். குதிக்காத குக்கி. குக்கி காலையில் ஆனால் இப்படி திறந்து விட்டுருவாரு எங்கள் வீட்டுக்காரரு. பாருங்க, நல்லா ஜாலியாக குதிப்பா, பயங்கர சந்தோஷம் ஆயிரும். விகாஸ் ஸ்கூலுக்கு போயிட்டான் இல்லைங்களா, அதனால இப்போ வந்து இந்த டைமில் வந்து நல்லா திறந்து விட்டுட்டு இப்போ வந்து அவ அங்கே ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுருவாரு. நல்லா பைப்பை போட்டு நல்லா நீட்டாக கழுவி விட்டுருவாரு. அதுக்குன்னு மருந்தெல்லாம் வச்சுருக்கிறாரு, எல்லாம் ஊற்றி சுத்தமாக கழுவி எல்லாம் ஸ்மெல் அடிக்காத அளவுக்கு பண்ணி விட்டுருவாரு. இதுதான் டெய்லி இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு டியூட்டி.
ஏய் ஏய் கருவச்சி ஏய்
கருவச்சி அந்தாண்ட போயிட்டாங்க.
வாந்தாண்டா.
ஏ குக்கி, போய் மண்ணில் பிறண்டுறாத, வாய்ந்தாண்டா. ஏங்க குக்கி கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் காணுங்க.
ஏ குக்கி குக்கி குக்கி
போச்சு. குக்கி போய் தேடுங்க. கொஞ்சம் ஏமாந்தா போதும், குக்கி எங்கேயோ ஓடியே போயிட்டான். சரி விடுங்க, போய் காட்டுல திரியிற கோழி எல்லாத்தையும் துரத்தி விட்டு வருவா.
காலை டியூட்டி எங்க வீட்டுக்காருக்கு இதுதான். எனக்கு வேலை செய்யறாரா இல்லையா, குக்கிக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்றாரு.
ஒரு நாயை கொண்டு வந்து விட்டுட்டு ஒரு நாய் வேலைக்கு போயிடுச்சு.
ஆமா, இது வர சொல்லியே தீரணும். எல்லாருமே வர்ஷா எங்க வினிஷா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கிறீங்க. எல்லாருமே வீட்லயே இருந்து எல்லாத்தையுமே வீடியோல காட்டிட்டே இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க. அவங்க அவங்க வேலையை பார்க்க போக மாட்டாங்களா?
லீவுக்கு வந்தால் லீவில் இருந்தாங்க, காட்டினாங்க.
காட்டினோம். இப்ப அவங்க இங்க வேலையை பார்க்க அவங்க இங்க போயிட்டாங்க. அவ படிக்கிறதுக்கு அவ ஹாஸ்டலுக்கு போயிட்டா சின்னவ, பெரியவ வேலைக்கு போயிட்டா. ஏன் காட்டல ஏன் காட்டலன்னா எப்படி காட்ட முடியும்? எல்லாருமேவா வீடியோல காட்ட முடியும்? வீட்டுல யாரா இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் காட்ட முடியும். ஏன் காணோம் ஏன் காணோம்னு எது கேக்குறீங்கன்னே தெரியல.
அன்புதான், உங்க அன்புக்கு அளவே இல்லை.
அன்புதான். சரி, ஓகே.
அவ வேலைக்கு போயிட்டா. அதனால நான் அதுவும் இல்லாத அவங்க வீடியோவில் காட்டினாவே எங்கேயாவது இதை பார்த்தா kaakaikutom தான்னு கேட்குறாங்களாம்.
ஆமா கேக்குறாங்க. அதனால அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்குது.
அதனால அவங்க ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, நாங்கள் ஒரு ப்ரைவசியே இல்லாத இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறாங்க.
அதெல்லாம் பொட்ட பிள்ளைங்க இல்லைங்களா, அதனால இதுக்கு மேல அவங்கள காட்டாம இருக்கணுங்கிறது தான் நாங்களுமே நினைச்சிட்டு இருக்கிறோம்.
அதனால
அதனாலதான் வந்து அவாய்ட் பண்ணி.
இது மேலே ஏதாவது லீவுல கீழ் வந்தால் வாய்ப்பு இருந்தால் காட்டுறோம், வாய்ப்பு இல்லைன்னா எங்களை மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கோ.
ஆ ஆ ஆ ம்
நாங்கள் தான் இருக்க முடியல. இந்த படத்தில் சொல்லுவேன், டாக்டர்கிட்ட வடிவேலு சொல்லு, வடிவேலு டாக்டர் நான் தான் இருக்கேன்ல அப்படிம்பால, அது மாதிரி சுமதி அம்மா தான் இருக்குல்ல.
நான் தான் இருக்கேன் இல்ல, நான் இல்லைங்க, நீங்க தான் இருக்கீங்க இல்லைங்க. நீங்க ஒருத்தரே போதுங்க இந்த சேனலுக்கே. நீங்க எப்படி? அதனால அவரு தான் இருக்காருல்ல, போதும். அதனால முதல்ல இந்த டியூட்டி முடிச்சுட்டாங்க. அடுத்து எனக்கு ஒரு டியூட்டிக்கு இது செஞ்சு தருவீங்களாம், சரியா?
ஏன் உனக்கு பாத்ரூம் கழுவணுமா?
என் பாத்ரூம்ல நானே கழுவிக்குவேன். கொஞ்சம் சமையல் கட்டுல வேலை இருக்குது, வாங்க.
எங்கள் அம்மா பொண்டாட்டி அசிஸ்டண்டாக வேலை செய்வோன்னு சத்தியம் வாங்கிச்சு.
சத்தி வாங்கிச்சா?
ஆமாம்
எங்க அம்மா தான் சத்தி வாங்கிச்சுன்னா உங்க அம்மா சத்தி வாங்கிச்சா?
ஆமாம். உங்கள் அம்மா என்ன சத்தியம் வாங்கிச்சு? ஏன் சொன்னுச்சு, என் பிள்ளை அப்படி இப்படி கெஞ்சுவாங்க, எந்த வேலையும் செஞ்சிடாதீங்க, எனக்கு நீங்கள் மக மாதிரி, அதனால உங்களுக்கு மட்டும் அந்த ரகசியம் சொல்லிட்டு வரேன்னு சொல்லிச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா, எங்கிட்டலாம் வீட்டுக்காரங்கிட்ட மட்டும் வேலை வாங்காம விட்டுறாது, நம்ம பரம்பரைக்கு அது இழிவாயிரும்னு சொல்லிட்டு போனுச்சா. ஆமா,
உன்கிட்ட அப்படி சொல்லி என்கிட்ட இப்படி சொல்லிக்குது.
அதனால வந்து நீங்க வந்து செஞ்சேதான் தீரணும். அதனால வாங்க. இப்ப சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்ப வந்து சேலம் கிளம்பிட்டோம். சேலத்துல வந்து என்னென்ன வேலைகள் இருக்குது அப்படின்னாக்கா, பல் டாக்டரை பார்க்கணும். ரெண்டாவது வந்து குஜராத் எக்ஸ்போன்னு சொல்லிட்டு அங்க ஒன்று போட்டிருக்காங்க தெய்வீக மண்டபத்துல. அந்த எக்ஸிபிஷனுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அது நான் சேலத்துல இருக்கும்போது வருஷம் வருஷம் போயிடுவேன். இங்க இருக்கும் போது தான் தெரிய மாட்டேங்குது. அதனால இப்ப எனக்கு சொன்னாங்க, ஒரு ரீல்ஸ்ல பார்த்தேன் நானு. அதனால போய் அதையும் பார்த்துட்டு அப்படியே அங்கேயே ஏதாவது டின்னர் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் கிளம்பியிருக்கேன். பல் டாக்டருக்கு எதுக்கு போறேன் அப்படின்னாக்கா, இது வந்து சொல்றேன், உங்களுக்காகவே சொல்றேன்.
ஒரு ட்ரிப்பு வந்து இந்த ஒரு வாரத்துல தான், போன வாரத்துல போய் அந்த சுண்டல் மசாலா சுண்டல் வந்து கடையில வாங்கி சாப்பிட்டோம். அந்த மசாலா சுண்டல் சாப்பிட்டதே தாங்க, ஒரு வாய் சாப்பிட்டதும் கழவாயில வந்து கடக்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்புறம் எடுத்து பார்த்தா பட்டாணி சைஸுக்கே கல் இருக்குதுங்க. அவனுங்க எப்படிதான் அப்படி கிளீன் பண்ணாம போட்டிருப்பானுங்களோ தெரியல, பட்டாணி சைஸுக்கே அந்த கல் இருந்துச்சு. அந்த கல்லை கடிச்சதே தான் அந்த பல்லு எனக்கு வந்து விரிசலே விட்டுருச்சு எனக்கு. இப்ப 2 ட்ரிப்பு நான் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டேன்.
பா.
மருந்து வச்சிட்டு இருக்காரு. தண்ணி குடிச்சாலே மேல எகுறு, கீழே பல்லு கீழே எகுறு எல்லாமே கூசுது, வலிக்குது. அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். அதனால கடையிலேன்னு வாங்கி சாப்பிட்டாலே இப்ப நம்ம ஊற வச்சுதான் சாப்பிடணும் மாட்டேங்குது. நார்மலா கடிச்சு சாப்பிட்டா இப்படிலாம் வருது பாருங்க. அதனால பல் டாக்டர்கிட்ட போயிட்டு அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வாங்க அந்த எஜுமிஷனையும் அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். அங்க என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன வச்சிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது வாங்க முடிஞ்சா வாங்கிட்டு அப்படியே வந்துடலாம். ஓகே, வாங்கலாம்.
ஆளுக்கு முன்ன போறாருப்பா.
எல்லாருக்கும் முன்னாடியே போயிட்டாரு எங்கள் வீட்டுக்கார் உள்ளார. ஆனால் கூட்டம்லாம் அவ்வளோக்கு இல்லைங்க. முன்னாடி என்ட்ரன்ஸு நல்லா களைகட்டி இருந்துச்சு. நல்லா லைட்டிங்கோட நிறைய ட்ரெஸ்ஸுங்கெலாம் மாட்டி வச்சுருந்தாங்க. உள்ளே போன உடனே மொதல் கடையே வந்து இந்த மணிங்க, வளையல் இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. எனக்கு கண்ணில் பட்டது முதல்ல நைட்டி தான் கண்ணில் பட்டுச்சு. சூப்பர் சூப்பராக நைட்டி இருந்துச்சு. முன்னாடி எல்லாம் கண்ணாடி ஒர்க் பண்ணி அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் போடுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி நைட்டியெல்லாம் அங்கே விற்றுருந்தாங்க. அதெல்லாமே அழகழகாக இருந்துச்சு. ஆனால் என் சைஸுக்கு இல்லை. நான் ஹைட்டாக்கிறதுக்கு அது வந்து ஹைட்டு பத்தலை, அது வந்து ஹைட்டு கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வளையல், மணி இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. என் பையன் ஒன்று கூட பார்க்குறதுக்கே விட மாட்டேன்ட்டான். நீ என்ன போடுறியா, உன் பிள்ளைங்க என்ன போட போதுங்களா, நீ வா வா வான்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டே வந்துட்டான். அப்புறம் இந்த பலாசோ பேண்டுங்க, இது வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு இந்த பேண்டுங்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிளாத்துமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டிசைனுமே வந்து வெரைட்டி வெரைட்டியான டிசைன், வித்தியாசமான டிசைனாக இருக்கும். நான் எப்போவுமே வந்து வர்சாக்கு வினிசாக்கெலாம் வந்து இங்கே தான் எடுப்பேன் நான். இது வருஷத்தில் ஒரு ட்ரிப் போட்டாலுமே இங்கே எடுத்தமாக்கா அது போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுங்களுமே வித்தியாசமாக கேட்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம நார்மல் நம்ம ஊர் கடைகளில் கிடைக்காது. ஏன்னா இதெல்லாம் அவங்க ஊர் வெரைட்டி இல்லைங்களா, அதனால் அந்த ஊருக்காரங்க கொண்டு வந்து எக்ஸிபிஷன் போடும்போது மட்டும்தான் வாங்க முடியும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என் பையன் எதுவுமே வாங்கலை, உன் பிள்ளை கூட்டு வந்து வாங்கிக்கோ அப்படின்ட்டான். பிரேஸ்லெட்டு மாதிரி கோல்டில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நீ வேணால் போட்டு பாருடா, நல்லா இருந்தால் வாங்கிக்கடான்னு. அவன் நான் வெளியில் இருக்கிறதே போட மாட்டேங்கிறேன், நான் இதை போய் போட போகிறேன்னா எனக்கெல்லாம் வேண்டாமா அப்படின்ட்டான். அது என்னவோ தெரியலிங்க, என் பையன் கைக்கும் போட மாட்டேங்குது, கழுத்துக்கும் போட மாட்டேங்குது, எதுவுமே போடுறதே இல்லை. எதை கொடுத்தாலும் வேணாம் வேணாம் அப்படின்றான். அப்புறம் உள்ளார வந்தோம். உள்ளார வந்தால் இந்த ஒரு ஹால் மட்டும்தாங்க அவங்க எல்லாமே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நிறைய ட்ரெஸ்ஸுங்க தான் அதிகமாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து ஹுட் ஐட்டங்கள், மர ஐட்டங்கள்லாம் நிறையா இருந்துச்சு.
இங்கே வந்து நீங்கள் பெட்ஷீட் வாங்கினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுலாம் இங்கே தான் பெட்ஷீட்டு தலைவாணி உரைங்க வாங்குவேன். இந்த தலைவாணி உரையெல்லாம் ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். இப்போ வந்து சென்னிமலை சைடு அந்த மாதிரி கிடைக்கிது. அங்கே ஒரு குடோன் ஒன்று இருக்குது, அங்கே போனால் வாங்கிட்டு வந்துடுறேன் நான் அந்த தலைவாணி உரைங்களாம். ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் இவங்க எஜ்மிஷன் போட்டப்போ தான் வாங்குவேன் நான். நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். சாரீஸ் சைடு வந்தாச்சு. இப்போ சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. விகாஸ் கூட போனதுனால என்னால் வாங்க முடியல. நிச்சயமாக வந்து வினிஷா வந்ததுக்கப்புறம் ஒரு ட்ரிப்பு போய் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நீங்களே பாருங்கள் அந்த சாரீஸ் எல்லாம் எவ்வளோ வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சுங்குடி புடவைலாம் வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் கலம்காரி சாரீஸ் எல்லாம் வித்தியாசமாக வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லாமே 1500 ரூபா, 1300 ரூபா. நான் இப்போ காட்டின அந்த சாரீலாம் 1700 ரூபா சொன்னாங்க. அந்த ரேட்டில் தான் சொன்னாங்க. ஆனால் கரை பெருசாக வச்சு காட்டினாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு அம்மா வந்து பில்லுக்கு எடுத்து கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அந்த சாரீ பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு. டேய் இருடா, இதே மாதிரி சாரீ வெரைட்டி இருக்குதான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு. என் பையன் நிற்கவே மாட்டேன்ட்டான். வா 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 அப்புறம் பார்த்துக்குவியா நீ அப்படின்ட்டான். ஆனால் சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறையா நிறையா கலெக்ஷன் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். ஒரு வாரம் கழித்து வினிஷா பொண்ணு வரும்போது கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. இது கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இதில் கலர்ஸ் இருக்குது, இதில் இன்னும் டிசைன்ஸு, இன்னும் வெரைட்டிஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. காட்டன் இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா? அது இல்லாமல் கஞ்சி போட்டு நம்ம தேய்ச்சி கட்டினோமா எங்கேயாவது போனாக்கா ரொம்ப நீட்டான லுக்கு கொடுக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு ஃபுல்லாகவே வுட்டில் வந்து எல்லாம் ஷோகேஸ் ஐட்டங்க. ஷோகேஸ் ஐட்டம் நிறையா வச்சுருந்தாங்க. குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு இந்த வுட்டில் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் என்ன, ஏதாவது மேலே தூக்கி அடிச்சிருச்சிங்கனாக்கா நல்லா காயம் ஆயிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக வாங்கி கொடுக்கணும். எனக்கு அந்த கண்ணாடி தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஹேண்ட்பேக்கில் போட்டு கொண்டு போனோமா எங்கேயாவது நம்ம பார்த்து நம்ம ஃபேஸ்க்கு நம்ம மேக்கப் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குது பாருங்கள், பின்னாடி சைடுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா குழந்தைங்களுமே அங்கே அதில் நிறையா பொருள் வாங்கினாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே கூட்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னாக்கா குழந்தைங்க விளையாடுற பொருட்கள் இல்லையா, அதனால் எல்லாமே நிறைய கூட்டமாக தான் இருந்துச்சு. எல்லா குழந்தைங்களுமே இந்த சைடு தான் நின்றுட்டு இருந்தாங்க. அடுத்ததாக நம்ம இந்த சைடு வந்தோமாக்கா ஹேண்ட் பேக்குங்க. ஹேண்ட்பேக் எல்லாமே வந்து மிரர் ஒர்க்கு வச்சு ஹேண்ட்பேக்குங்க. சின்ன சைஸ்லேருந்து பர்ஸ்லேருந்து பெரிய பேகு வரைக்குமே இதில் வச்சுருந்தாங்க. நான் நிறைய டைம் இங்கே வாங்கியிருக்கேன். பர்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி மிரர் ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு, இந்த மாதிரி டிசைன் டிசைனான ஒர்க்கு பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு யூனிக்காக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த மேளா, குஜராத் மேளா போட்டாவே ஒரு ட்ரிப்பு கூட மிஸ் பண்ணவே மாட்டேங்க. எனக்கு அவங்ககிட்ட இருக்கிற அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் பர்ஸு தான் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பர்ஸு தான் பார்த்துட்டு இருந்தேன். அதில் அந்த ஒயிட் கலர் இந்த விராலி டிசைன் போட்ட பர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அதில் வந்து என் பையன் வந்து இல்லைம்மா இது எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டான். சரி அவனுக்கு பிடிக்கலன்னு சொல்லும் போது நம்ம வாங்கி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வேணாம் அப்படின்ட்டேன். நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த ஒயிட் கலர் பர்ஸ் இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த பர்ஸு. ஆனால் அவன் வாங்கவே கூடாதுன்ட்டான், எனக்கு அது பிடிக்கல அப்படின்ட்டான். சரி போடா அப்படின்னு வச்சுட்டேன் பேசாமல். அடுத்ததாக வந்து பக்கத்துலேயே வந்து இன்னும் கொஞ்சம் லேடிஸ் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. என்னவா இருக்குன்னு எட்டி பார்த்தாக்கா அங்கே வந்து இந்த சுடிதார் டாப்புங்க தான் வச்சுருந்தாங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது இந்த வெராலி டிசைன் போட்ட சுடிதார் டாப்புங்க. இதுதான் நிறைய பேர் எடுத்தாங்க. இந்த டாப்பு வந்து 800 ரூபா. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் பிள்ளைங்களோட சைஸ் எனக்கு தெரியல. எனக்கு சைஸ் ஒவ்வொருத்திக்கும் ஒவ்வொரு சைஸாக இருக்குங்களா, அது தெரியல. அதனால் இவன் வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு வந்து எடுத்துக்குவியான் வாமா நீ அப்படின்ட்டான். இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பசங்களுக்கு எல்லாமே பேக்குங்க, இந்த பேண்ட்டுங்க, ட்ராயர், சட்டை இந்த மாதிரி. இது வந்து பாரு,
என்னது இது? எல்லாம் இந்த டீ கப் அடியில் வைக்கிறதுமா, எல்லாம் தேவையே படாது.
அந்த டீ கப் பொடியில் வைக்கிறதுக்கு தான். ஆனா வித்தியாசமா இருக்குல்ல,
ஆ, உப்பு போட்டு வச்சுருக்கேன், எடுத்துட்டு
சூப்பரா இருக்குது, அழகா. இதே ஒரு கம்மிக்கு ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்குது, இது ஒன்று வாங்கிக்கலாம். 150. இந்த கோடு போட்ட மாதிரி. இது பாரு எவ்வளவு சன்னமா இருக்குதுன்னு. அடி சூப்பரா அடிப்பாங்க.
அடிக்கிறதுக்கு யூஸும்.
நம்ம முட்டு விழுக்கணும் அப்படியே.
அடிக்கிறதுக்கு நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன், பிடுங்கி வச்சுப்பேன் நானே. அம்மா இது ஒன்று வாங்கிக்கலாமா?
இது என்னது?
இதை இது ஊதுபத்தி ஸ்டாண்டுமா, அதோ இந்த ஆணியில் இப்படி வச்சுட்டோன்னா போதும்.
ஆமா கண்ணு அழகா இருக்கு.
சரி, இதை நான் சொல்லலை, இதோ இதை.
இது பாரு, நேரா வைக்கிறது, இது மாட்டுறது, இது நேரா வைக்கிறது.
ம், இதோ இதை சொன்னேன்.
டெலிபோனா?
ஆ, இல்லை ஒர்க்கு
அது சும்மா ஷோகேஸுக்கு தான், ஷோகேஸ் தானா அது?
ஒர்க்கானா கூட வாங்கலாம்.
நீ வாங்குவ.
நான் வாங்குவேன் சுமதி. இந்தாண்ட பாருங்க,
என்னடா அது? Lemon juice.
lemon
Lemon juice இது எங்க இருக்கு? சூப்பரா இருக்குது. மரத்துல சில்வர்ல இருக்குது, இதுல இருக்குது.
சில்வர்ல இருக்குது,
இது மரத்துல வச்சுக்கிறாங்க, ஒரு அழகா இருக்குது.
நல்லா தான் இருக்கு.
ஆனா மரத்துலயே நிறைய வச்சுக்கிறாங்கல்ல. இது டம்ளரு, இது ஒரு விதமான டம்ளரு, இது ஒரு டம்ளரு, மூணு மூணு விதமான மரத்துல.
ம்,
சூப்பர்.
சூப்பர். பகுத்தச்சா.
என்ன என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம்.
ம், பாருங்க.
ஏ அண்ணங்க, உங்க அப்பா
எங்க தெரியுது?
நிறைய பேர் இந்த காலுக்கு செய்கிற மசாஜர் தாங்க வாங்கிட்டு போனாங்க. இது வந்து கால் மேலே வச்சு நல்லா அப்படி காலை நல்லா ஓட்டிக்கிட்டே இருந்தோமாக்கா காலுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது காலையில் டைமில் வந்து நம்ம எந்திரிச்சதும் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் பண்ணால் நல்லா இருக்குதுன்னாங்க. அது இல்லாமல் கால் வலி, அதுக்கப்புறம் முதுகு வலிலாம் இல்லாமல் போயிடும், நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேப்பர்லேயே அதில் எல்லாமே எழுதி வச்சுருந்தாங்க. இது ஏற்கனவே எங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருக்கோம். நாங்கள் படிக்கும் போது எழுதும் போதெல்லாம் பிள்ளைங்க வந்து கீழே காலுக்கிட்ட வச்சுக்கிட்டு அதை அப்படியே காலில் உருட்டிக்கிட்டே செய்வாங்க. அதுக்கப்புறம் பில்லுக்கு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள்
வாங்க பில்லு கட்ட.
நீங்கள் யாருனே தெரியாது, நான் கடை சேல்ஸ்மேனு. காசு கொடுத்துட்டு தான் போகணும். நீங்கள் என்ன கட்டுறது கட்டுறீங்க, ஏன்டா கட்டுறீங்களா?
மா அங்க பாருங்கம்மா, சேல்ஸ்மேன் சரியா சேல் பண்ண மாட்டேங்கிறாரு.
சேல்ஸ்மேன்ட்ட எவ்வளோ சரக்குனா 3 சரக்கு 100 ரூபாண்ணே. வாங்க பில்லு கட்டினா பில்லு நான் வாங்குறதாண்டா உட்காந்துட்டு இருக்கிறேன், கட்டுறதுக்கு எங்கடா கூப்பிடுறீங்க?
ரெண்டு வாங்கிருக்கிறோம். ஏங்க இது குர்த்தா யாரும் உங்களுக்கு செட் ஆகுமாங்க? ஆவாதா? இதான் வருஷம் குழந்தையா இருக்கும்போது வீடு எடுத்து, இதான் வருஷம் குழந்தையா இருக்கும்போது இந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுருவோம்.
குர்தா வாங்கி போட்டு பாடுறான்.
அவ பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டேன். எப்படி
ம்
இந்த ட்ரெஸ் தான் இருக்குது. ஏங்க நம்ம பெட்டுக்கு பெரிய சைஸ் நம்ம வாங்கணும்ல, அது இல்லையாமா? இல்லையாமா?
8க்கு 8 தான் இருக்குதான்.
ஆ ஆ
9க்கு 9 இருக்குதுண்ணா. 9க்கு 9னாவே பக்கத்துக்கு ஒரு அடி பத்தாது.
பத்தாது. அந்த கடையை விட்டு வெளியில் வந்தமாக்கா இது வெளியில் வந்து வச்சுருந்தாங்க. பெட்ஷீட்டுங்க, அதுக்கப்புறம் தலைவாணி உரைங்க, பில்லோ தலைவாணிங்களும் வச்சுருந்தாங்க. நம்ம சேரில் உட்காந்துற தலைவாணிங்க, அதுக்கப்புறம் பெட்டில் நம்ம வச்சு படுக்கிறோம் இல்லைங்களா அந்த தலைவாணிங்க, அப்புறம் மெத்தை விரிப்புங்க, இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அது கூட வந்து பேகுங்களும் வச்சுருந்தாங்க. நிறைய டிசைன் டிசைனாக பேகுங்களை வச்சுருந்தாங்க. கூட இல்லைடா. ஆ அதென்ன பேக்குடா? ஓ மேட்டுங்க, சாதா பேக்குங்க, அப்புறமேட்டு டிசைன் டிசைனாக பேக்குங்க இருக்குது. அவ்வளோதாங்க, பார்த்து முடிச்சாச்சு எல்லாத்தையும். நிறைய கடைங்க இல்லை, சும்மா நார்மலாக கம்மியாக தான் இருக்குது கடைங்க. ஆனால் பொண்ணுங்களாம் வந்ததுக்கப்புறம் ஒரு ட்ரிப் வரலாம். ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளே மறுபடியும் ஒரு ட்ரிப் வரலாம். சாரி எடுக்க. ஓகே. வந்து இது வந்து தெய்வீக மண்டபத்தில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பழமுதிர் சோலை. அப்பாவும் மகனும் போய் கான் வாங்கி சாப்பிட போய்க்கிறாங்க. கான் வாங்கிட்டீங்களா? ஆ வாங்கிட்டீங்களா?
வேகுது.
வேகுதா? இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம வந்து பழமுதிர் சோலைக்குள்ள போதாம போகக்கூடாது. அதனால போய் பீட்ரூட் எடுத்துட்டு வந்துடலாம்.
கண்ணு பீட்ரூட் எடுத்துக்கோ. ஒரு 4 காய் எடுத்துக்கோ, அவ்வளோதான்.
கவரில் போட்டுக்கணுமா?
கவர் தேவையில்லை கண்ணு, இது அப்படியே வெயிட் போட்டு கொடுத்துருவான். சொத்தை இல்லாத காயா பார்த்து எடு. ஆ போதும் கண்ணு. ஆ போதும் போ. வேற என்ன காய் இருக்கு? உருளைக்கிழங்கு எடுத்துக்கோ. ஆ 2 பட்டன் எடுத்துக்கோ. ஆ எடுத்துக்கோ, அது எடுத்துக்கோ. ஆ அந்த குட்டி உருளைக்கிழங்கு எடுத்துக்கோ. அது ஒரு கவர் எடுத்து போட்டு எடுத்துக்கோ. சரி, நம்ம செடியில கோவக்காய் கூட இருக்குதுடா. சிட்டாங் சிட்டாங் குருவி. அள்ளி ஒரு அரை பாக்கெட் போடு போதும். இன்னைக்கு தான் விகாஸ் தம்பி வேற எதுவுமே எடுக்காம பில்லு போடுறதுக்கு நின்றுருக்கிறோம். அதுதான் பெரிய ஆச்சரியம். எடுத்துட்டியா? என்ன எடுத்த? ஓ எடுத்துட்டியா பிஸ்கெட்? அப்பயும் எடுத்துட்டான்டா. எப்படிடா எடுத்த? ஆ?
சின்னதாக இருக்குது.
நல்லா இருக்குதா? டேய் உக்கா. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.